கோவில்பட்டி மாவட்டம் பாஞ்சாலங்குறிச்சி வீரசக்கதேவி ஆலயத்தின் அறுபத்தி எட்டாவது உற்சவ திருவிழாவை முன்னிட்டு முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு தொடர் ஜோதியை தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி வீரசக்கதேவி ஆலயத்தின் அறுபத்தி எட்டாவது உற்சவ திருவிழாவை முன்னிட்டு கோவில்பட்டி அருகே கயத்தாரில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் மணிமண்டபத்தில் முன்னாள் செய்தி மற்றும் விளம்பரத்துறை அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு கலந்து கொண்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் பாஞ்சாலங்குறிச்சி வீரசக்கதேவி ஆலயத்துக்கு தொடர் ஜீவ ஜோதியை முன்னாள் அமைச்சரும் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினருமான கடம்பூர் ராஜு தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கோவில்பட்டி சீனிவாச நகர் பகுதியில் மேளதாளங்கள் முழங்க தொடங்கிய இந்த ஜீவஜோதி தொடர் ஓட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு சிலம்பாட்டத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.